உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty two thousand nine ninety nine only.
அன்பு நேயர்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒரு பக்கம் சபாநாயகர் தேர்வு அரங்கேறி இருக்கு. அதே நேரத்துல ஒரு மூன்று தலைவலிகள் தூங்க விடாம செய்து கொண்டிருக்கு மு க ஸ்டாலினை, குறிப்பா ரொம்பவே அச்சப்படுத்தி கொண்டிருக்கு அப்படின்னு தகவல்கள் வருதுங்க. அது என்னென்ன நெருக்கடிகள், அதை எதிர்கொள்ள ஸ்டாலின் என்ன வியூகங்களை வகுத்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு பின்னணியில நிறைய பரபரப்புகள் இருக்கு. அதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸ்டாலினை மிரட்டும் மூன்று தலைவலிகள், என்ன செய்ய போகிறது அறிவாலயம்? பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட பதினெட்டாவது மக்களவையில யார் சபாநாயகர் அப்படிங்கிற தேர்வு இன்றைக்கு ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி அரங்கேறினதுங்க. பாஜக கூட்டணியில என்டிஏல ஒரு பக்கம் திரு ஓம் பிர்லா, இந்த பக்கம் இந்தியா கூட்டணியில காங்கிரஸ் கட்சியுடைய எம்பியான கொடிக்குன்னில் திரு சுரேஷ், ரெண்டு பேரும் களமானாங்க. இவர் எட்டு முறை எம்பியாக இருந்தவர். யாரு வெற்றி பெறுவா அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருந்த நேரத்துல குரல் வாக்கெடுப்பின் மூலமாக திரு ஓம் பிர்லா சபாநாயகராக தேர்வு செய்யப்பட்டிருக்காருங்க. மெஜாரிட்டி அவருக்கு கிடைச்சிருக்கு. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பிரதமர் திரு நரேந்திர மோடி, எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி ரெண்டு பேருமே போயிட்டு புதிய சபாநாயகரை இருக்கையில அமர வச்சாங்க. எதிர்கட்சி தலைவரா அப்படின்னா ஆமாங்க, திரு ராகுல் காந்தியை எதிர்கட்சி தலைவராகவும் தேர்வு செஞ்சிருக்காங்க. சோ இனி வரக்கூடிய கூட்டத்தொடர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இன்னும் ஆரோக்கியமானதாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா ஒரு பக்கம் கூட்டணி தயவில் ஆளுங்கட்சி பாஜக, இன்னொரு பக்கம் பலமான எதிர்கட்சிகளுடன் கூடிய ஒரு வலிமையான எதிர்கட்சி தலைவர். சோ இரண்டு தரப்பும் இணைந்து இந்தியாவை வளர்ச்சியை நோக்கி கொண்டு செல்லணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நாட்டு மக்களுக்கு இருக்குங்க. ஓகே, நம்ம அங்கிருந்து அப்படியே இங்க தமிழ்நாடு பாலிடிக்ஸ்க்கு அப்படியே திரும்புவோங்க. ஒரு மூன்று தலைவலிகள் தான் முதலமைச்சரை தூங்க விடாம பண்ணிக்கிட்டு இருக்குங்க அப்படிங்கிறாங்க அறிவாலயத்திலேயே இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். என்னங்க அப்படின்னு விசாரிச்சா வேற என்னங்க, எல்லாமே கள்ளக்குறிச்சி விவகாரம் தாங்க அப்படின்னு அது குறித்து விரிவா பதிவு செய்ய தொடங்குறாங்க. நாற்பதுக்கு நாற்பது வெற்றியை பிரம்மாண்டமாக கொண்டாடி அடுத்த இரண்டு ஆண்டுகளுக்கு ஸ்கெட்ச் போட்டு வேலை பார்க்கணும் அப்படின்லாம் பல வியூகங்களை வகுத்து வச்சிருந்தோம். ஆனா எதிர்பார்க்காத வண்ணம் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய அந்த மரணங்கள் ஏற்பட்டுருச்சு. இது டோட்டலா எல்லா திட்டங்களையும் தவிடுபடி ஆக்கிருச்சு. இதுதான் தருணம் அப்படின்னு இதை அப்படியே கையில் எடுத்துக்கொண்டது அதிமுக. பாதிக்கப்பட்டவங்களை சந்திச்சாங்க, அடுத்து போராட்டங்களை முன் வச்சாங்க. சட்டமன்றத்துக்குள்ளாரியும் இது சம்பந்தமாக கேள்வி எழுப்பி அதுக்கப்புறம் அவங்க சட்டமன்றத்திலிருந்து அவர்கள் சபாநாயகர் உத்தரவின் பேர்ல வெளியேற்றமும் பட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பாஜகவும் இந்த விவகாரத்தை கையில் எடுத்து ஆர்ப்பாட்ட அரசியலை முன்வைத்தாங்க. இது ஒரு தலைவலி அப்படின்னா, இரண்டாவதாக இரண்டு கட்சியினருமே தனித்தனியாக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவரை சந்தித்து கள்ளச்சாராயம் இந்த மரணங்கள் சம்பந்தமாக மனுவை கொடுத்திருக்காங்க. சிபிஐ விசாரணையும் கேட்டிருக்காங்க. ஆளுநரும் தன் பங்குக்கு தமிழகத்துல பல பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள் கிட்ட போதைப் பொருட்கள் அந்த நடமாட்டம் வந்துட்டு அதிகமாக இருக்கு அப்படின்னு பெற்றோர்கள் வேதனையை தெரிவிக்கிறாங்க அச்சத்தோடு. தமிழகத்துல உள்ள பெற்றோர்களுக்கே போதைப் பொருட்கள் நடமாட்டம் குறித்து தெரியும் நிலையில இங்குள்ள அதிகாரிகளுக்கு எப்படி தெரியாமல் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு அழுத்தமான கேள்வியும் முன் வச்சிருக்காரு ஆளுநர் ஆர் என் ரவி. இந்த நேரத்துல தான் தமிழ்நாட்டில் தற்போது தெருவெங்கும் கஞ்சா விற்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு, பள்ளி அருகேயே போதை சாக்லேட்கள் விற்பனையெல்லாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்லாம் தெரிய வருது அப்படின்னு ஒரு முக்கியமான அரசியல் கட்சி தலைவர் கடும் விமர்சனங்களை பதிவு செஞ்சிருக்காரு. ஏதோ எதிர்கட்சி அப்படின்னு நினைக்க வேணாம், திமுகவுடைய முக்கியமான கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில பொதுச் செயலாளரான தோழர் திரு கே பாலகிருஷ்ணன் அவர் தாங்க இப்படியான ஒரு புகாரை பதிவு செஞ்சிருக்காரு. கள்ளக்குறிச்சி விசசாராய மரணங்களை கண்டித்தோ காவல்துறை அதிகாரிகளை கண்டித்தோ ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. அங்கதான் அரசியல் செல்வாக்கு இல்லாம சாராய தொழிலில் யாரும் ஈடுபட முடியாது அப்படின்னு கடும் கண்டனங்களை அந்த ஆர்ப்பாட்டத்துல பதிவு செஞ்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவங்களும் ஒரு முக்கியமான ஆர்ப்பாட்டத்தை இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களை ஒட்டி முன்னெடுத்திருக்காங்க. அதனுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திரு தொல் திருமாவளவன் அவருமே கள்ளச்சாராய மரணங்கள் நம்மளை உலுக்கி எடுத்திருக்கு, இதை நாங்க கடுமையாக கண்டிக்கிறோம், பூரண மதுவிலக்கு வேண்டும், தமிழ்நாடு அரசு முழு மது விலக்கை அமல்படுத்தி மது கடைகளை இழுத்து மூடு அப்படின்னு ஆர்ப்பாட்டத்துல முழங்கி இருக்கிறார். இன்னொரு பக்கம் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஆளூர் சானவாஸ், திரு வன்னியரசு அவர்களும் கூட எங்க விசிக எங்க கொடி நடுது அப்படின்னு உடனே போயிட்டு காவல்துறை கண்டுபிடிச்சிடுறாங்க, உடனே போயிட்டு தடுக்கிறாங்க. அவ்வளோ துரிதமா செயல்படுற காவல்துறைக்கு உளவுத்துறைக்கு எங்க கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க அப்படின்னு தெரியாதா, ஏன் முன்கூட்டியே தடுக்க தவறிட்டாங்க அப்படின்னு ஆளும் அரசை நோக்கி கேள்வி கணைகளை ஏவியபடியே இருக்காங்க. சோ இந்த மூன்றாவது சிக்கல் தான் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய குடைச்சலையும் தலைவலியும் கொடுத்து கொண்டிருக்கு. ஏன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விசிக இரண்டு கட்சியுமே திமுகவுடைய கூட்டணி கட்சிகள். இந்த விவகாரத்துல மட்டும் ஆளும் அரசாங்கத்தை கண்டிக்க கிடையாது. இன்னொரு பக்கம் ஆணவ படுகொலை விவகாரம், அதிலும் தங்களுடைய அதிருப்தியை, ஆளும் அரசாங்கத்துக்கு எதிரான அதிருப்தியை பதிவு செஞ்சிருக்காங்க இது கூட்டணி கட்சிகள். குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி சாதி ஆணவ குற்றங்களை தடுப்பதற்கு சட்டம் இயற்றுவது தமிழ்நாடு அரசின் கடமை. அதுவரை உச்சநீதிமன்றம் இரண்டாயிரத்தி பதினெட்டில் தனது ஆணையில் குறிப்பிட்ட நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு திரு தொல் திருமாவளவன்க. அதாவது சாதிய குற்றங்களை தடுக்க சிறப்பு சட்டங்கள் தேவையில்லை அப்படின்னு சட்டமன்றத்துல முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் பேசியிருக்கிற நிலையில விசிக தலைவர் இப்படியான ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காருங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சாதி ஆணவ கொலைகளுக்கு எதிரான தனி சட்டத்தின் தேவை அதிகரித்து வருகிறது, முதல்வர் அறிவிப்பை மறுபரிசீலனை செய்திட வேண்டும் அப்படின்னு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி வலியுறுத்தி இருக்குங்க. அதே நேரத்துல திமுக என்ன சொல்றாங்கன்னா, சமூக நீதி கொள்கையை திமுக உயிர் மூச்சாக கொண்டிருக்குங்க. சாதி மறுப்பு திருமணத்துக்கு எதிரான குற்ற வழக்குகள்ல ஆஜராக சிறப்பு வழக்கறிஞர்கள் வந்துட்டு கொண்டு வரோம் அப்படின்னு முதலமைச்சர் அறிவிச்சிருக்காருங்க. இதுல இரண்டு கூட்டணி கட்சிகளுமே ஒன்றை அழுத்தமாக வலியுறுத்துவது தான், அதை நோக்கி அடுத்த கட்டமாக பயணிப்பது தான் ஆளும் திமுகவுக்கு இன்னும் கூடுதல் குடைச்சலாகவும் மாறியிருக்கு. அது பூரண மதுவிலக்கு. பூரண மதுவிலக்கு நெருக்கடியில் மு க ஸ்டாலின். தமிழ்நாடு அரசே முழு மதுவிலக்கை அமல்படுத்து, மதுக்கடைகளை இழுத்து மூடு அப்படின்னு கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராய மரணங்களை கண்டித்த அந்த ஆர்ப்பாட்டத்துல முழங்கினார் இல்லையா விசிகாவுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன். அதனுடைய தொடர்ச்சியாகவே தமிழ்நாடு மட்டும் கிடையாதுங்க, ஒட்டுமொத்தமான தேசம் முழுக்கவே மதுக்கடைகளை இழுத்து மூடணும், பூரண மதுவிலக்கு அமல்படுத்த கோரி தந்தை பெரியாருடைய பிறந்த தினமான செப்டம்பர் பதினேழாம் தேதி ஐந்து லட்சம் பெண்களை திரட்டி பெரிய மாநாட்டை நடத்த போகிறோம் அப்படின்னு அதுல அறிவிச்சிருக்காருங்க. இன்னொரு பக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் பூரண மது விலக்கு, மதுக்கடைகளால பல்வேறு குடும்பங்கள் வந்துட்டு அழிகிறது, பெண்கள் அதிக அளவுல பாதிக்கப்படுறாங்க குடும்பத்துல, அதனால எல்லா விதமான போதையும் தவறுதான் அப்படின்னு அவர்களும் பூரண மது விலக்கு அப்படிங்கிற கொள்கையில உறுதியா இருந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்துல திமுக தரப்பிலோ அவங்களுடைய ஆதரவாளர்களோ பூரண மதுவிலக்கு அப்படிங்கிறலாம் சாத்தியம் கிடையாது, அது இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயத்தை பெருக்கிடும், அந்த மரணங்கள் இதை விட அதிகமா வரும் அப்படின்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா சமூக ஆர்வலர்களோ, ஏங்க பூரண மதுவிலக்குல குஜராத் பீகார்லாம் இருந்திருக்கு, பூரண மதுவிலக்கால பல குடும்பங்கள் காப்பாற்றப்படும், அவங்களுடைய எதிர்கால சந்ததிகள் அவங்களுடைய வாழ்க்கை வந்துட்டு சிறப்பா இருக்கும். ஒரு குடும்பத்துல குடியினால அந்த குடும்ப தலைவர் இறக்குறாருன்னா அவங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலமும் கேள்விக்குறியா மாறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கணும். மதுக்கடைகளை இழுத்து மூடிட்டா கள்ளச்சாராயம் பக்கம் அவங்க போயிடுவாங்க அப்படின்னா ஏங்க எங்க யார் என்ன பண்றாங்க அப்படின்னு உளவுத்துறை உடனடியாக ஸ்மெல் பண்ணிடுறாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிராக யாராவது செயல்பட்டா உடனே கண்டுபிடிச்சு முன்கூட்டியே தடுக்கிறாங்க. அப்படி இருக்க எங்க கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிந்து உடனடியாக காவல்துறையை அனுப்பி தடுக்க முடியாதா? அவர்களை கைது செய்ய முடியாதா? அவர்களுக்கு கடுமையான தண்டனைகளை அரசாங்கம் பெற்றுத்தர முடியாதா? அவை எல்லாமே அவர்களுக்கு அச்சத்தை கொடுத்து எதிர்காலத்துல கள்ளச்சாராயம் காய்ச்சணுங்கிற எண்ணத்தையே இல்லாம பண்ணாதா? அரசாங்கம் விழிப்போடு இருந்தா கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுவது தடுக்கப்படும் இல்லையா? இதையும் அரசாங்கம் செய்ய தவறுது அப்படிங்கிற கேள்வியை முன் வைக்கிறாங்க. அடுத்து டாஸ்மாகால மிகப்பெரிய வருமானம் வந்துகிட்டு இருக்கு, பூரண மதுவிலக்கு வந்துருச்சுன்னா வருமானம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு வாதமும் முன்வைக்கப்படுது. குறிப்பா நம்முடைய விகடன் பிளஸ் இணையதளம் ஒரு முக்கியமான தலையங்கத்தை தீட்டிருக்குங்க. காரணம் கள்ளச்சாராயம் அல்ல பணவெறி, இது அரசாங்கம் அல்ல யமன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. சில முக்கியமான விஷயங்களை மட்டும் அப்படியே வாசிக்கிறேன். குஜராத்துடைய பொதுத்துறை பால் விற்பனை நிறுவனமான அமுல் நாடு முழுக்க பால் பொருட்களை விற்பனை செய்து கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஈட்டியிருக்கும் வருமானம் ஐம்பத்தி ஐயாயிரம் கோடி ரூபாய். இது ஆக்கப்பூர்வமான வளர்ச்சி. மக்களை குடிகாரர்களாக மாற்றுவதற்காகவே தொடங்கப்பட்ட தமிழ்நாட்டுடைய பொதுத்துறை நிறுவனமான டாஸ்மாக் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் ஆண்டில் ஈட்டியிருப்பது நாற்பத்தி ஐந்தாயிரம் கோடி ரூபாய். இது கேடுகட்ட வளர்ச்சி அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செய்திருக்கு. மேலும் குடியால் சீரழியும் மனித வளத்தை பயன்படுத்தி அமுல் போல நம் ஆவின் நிறுவனத்தை வளர்த்தெடுத்தாலே டாஸ்மாக்கை விட பத்தாயிரம் கோடி ரூபாய் கூடுதலாக கிடைக்குமே, மக்களின் நலனும் பல மடங்கு பெருகுமே அப்படின்னு நியாயமான கேள்வியை நம்முடைய தலையங்கம் முன் வச்சிருக்குங்க. சிலைகள், மண்டபங்கள், ஆடம்பர விழாக்கள், உதவாக்கரை திட்டங்கள், ஆளுநர், முதலமைச்சர், அமைச்சர்கள், மக்கள் பிரதிநிதிகள், அப்புறம் காவல்துறையினர், இப்படி உயர் அதிகாரிகள், இப்படி பலருக்கு விதவிதமான சொகுசு கார்கள், அவங்களுக்கு பல்வேறு வசதிகள் செய்து தரப்பட்டிருப்பது, இவை எல்லாமே மக்கள் வரி பணத்துல தான். இதெல்லாம் செஞ்சு தரக்கூடாதுன்னு சொல்லல. ஆனா இவை எல்லாமே எதற்காக? மக்களை மீட்க, மக்களை காக்க, மக்களை வளர்ச்சி நோக்கி கொண்டு செல்ல. ஆனா மக்களுடைய வளர்ச்சியிலேயே அக்கறை செலுத்தாம இன்னொரு பக்கம் அவங்கள குடிக்கு தள்ளி அதுல வருமானம் பார்த்துக்கிட்டு அதன் மூலமா நாங்க நலத்திட்டங்கள்லாம் கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னா கேட்கவே வந்து ரொம்ப அசிங்கமா இருக்கு இல்லையா? குடிக்க வைத்து குடும்பங்களை அழித்து அதுல கிடைக்கக்கூடிய வருமானத்தின் மூலமாக இன்னொரு பக்கம் நாங்க அரசாங்கத்தை நடத்துறோம், அதன் மூலமாக மக்களை வந்துட்டு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போக போறோம் அப்படின்னு சொல்றதெல்லாமே வேடிக்கையா இல்ல, அசிங்கமா இல்ல, இது கொஞ்சம் கூட ஏற்கத்தக்கதல்ல. டாஸ்மாக் வருமானத்தை விட ஆக்கப்பூர்வமான வகையில நிச்சயமாக வருவாயை பெருக்க நிறைய திட்டங்கள் இருக்கு. பல்வேறு பொருளாதார வல்லுநர்கள்லாம் வந்துட்டு தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு ஆலோசனை எல்லாம் கொடுக்குறாங்க. தொடக்கத்திலேயே எத்தனையோ குழுக்களெல்லாம் முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் அமைச்சிருந்தாரு. அவர்களை கொண்டு ஆக்கப்பூர்வமாக பல திட்டங்களை கொண்டு வரலாமே, அதை செயல் வடிவம் கொண்டு வரலாமே. இன்னும் இரண்டு ஆண்டுகள் சிறப்பாக செய்தாலே, இளைய சமூகத்துக்கு வாய்ப்புகளை கொடுத்தாலே அவர்கள் மூலமாக நாடும் வளரும், குடும்பங்களும் வளரும், நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியும் கூட தானா வந்துருமே, யோசிக்க வேண்டாமா அப்படின்னு கடுமையாக தங்களுடைய கண்டனங்களையும் பார்வைகளையும் பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அச்சமூட்டும் மூன்று தலைவலிகள் சமாளிக்க ஸ்டாலின் போடும் திட்டம். அதிமுக பாஜகவுடைய ஆளும் திமுக எதிர்ப்பு, இன்னொரு பக்கம் கைகோர்த்து கொண்டிருக்கிற ஆளுநர் ஆர் என் ரவி, மூன்றாவதாக கூட்டணி கட்சியினரே தொடர்ந்து குடைச்சல்களை கொடுப்பது. இது மூன்றும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை பயமுறுத்தக்கூடிய குடைச்சல்களாக தலைவலியாக தொடர்ந்த வண்ணம் இருக்கு. இன்னும் காத்திரமான போராட்டங்களை எதிர்க்கட்சிகள் முன்னெடுக்க திட்டமிட்டிருக்காங்க. மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களை முன்னெடுக்க கூட்டணி கட்சிகளும் திட்டமிட்டு இருக்காங்க. இந்த தொடர் போராட்டங்கள் ஒரு கட்டத்துல முரண்பாடுகளை கூர்மைப்படுத்தும். அட்லாஸ்ட் தேர்தல் நெருங்குற நேரத்துல திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய வலிமையான கட்சிகளும் இந்த பக்கம் அதிமுக கூட்டணி பக்கம் வரலாம் அப்படின்னு கணக்கு போடுகிறது அதிமுகவுடைய தலைமை. சோ இன்னும் வேகம் காட்டவும் அவங்க வந்துட்டு பிளான் பண்றாங்க. இப்படி பல்வேறு நெருக்கடிகளும் காத்திருக்க இவை எல்லாவற்றையும் சமாளிக்க அடுத்து வரக்கூடிய விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மார்ஜின்ல அமோகமான வெற்றியை திமுக பெற வேண்டும் அப்படின்னு முதல் டார்கெட்டை நிர்ணயம் செஞ்சிருக்காரு முதலமைச்சர். அப்ப என்ன நடக்கும்னா, மக்கள் திமுகவை ஏற்றுக்கொண்டுதான் இருக்காங்க, எதிர்கட்சிகள் தான் வேணும்னே திமுக எதிராக செயல்பட்டு இருக்காங்க, மக்களே எங்களுக்கு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஒரு இமேஜை பதிவு செய்யலாம். இரண்டாவதாக துரிதமான நடவடிக்கைகளை இந்த கள்ளச்சாராய மரணங்களை எடுத்திருக்கோம், சஸ்பெண்ட் செஞ்சிருக்கோம், அடுத்தடுத்து கைது நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்கோம், எல்லா பக்கமும் விசாரணையும் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் திடீர் ரைடு போயிட்டு எங்கெங்கெல்லாம் அப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சறாங்க அப்படின்னு அதை தடுக்கக்கூடிய நடவடிக்கைகளும் எடுத்துட்டு இருக்கோம். இவை எல்லாமே அடுத்தடுத்து ஆட்சியின் மீது மக்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கும். அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளூர் அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உடனுக்குடன் கவனித்து அங்க களத்துக்கு போயிட்டு மக்களுக்கான தீர்வை கொடுங்க, மக்களோடு நெருக்கமாக பழகுங்க அப்படின்னும் தலைமையிலிருந்து உத்தரவுகள் போயிருக்கு. இவை எல்லாமே இந்த மூன்று சிக்கல்கள் கொடுக்கக்கூடிய நெருக்கடியிலிருந்து ஆளுங்கட்சியை மீட்டுவிடும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் பாசிட்டிவான ரிசல்ட்டை திமுகவுக்கு கொடுத்துரும். ஸோ இதை செயல்படுத்துங்கள் அப்படின்னும் கட்டளைகள் தலைமையிலிருந்தும் பறந்திருக்குங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதியாக தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராவது திருக்குறளோடு முடிக்கணும்னு தோணுதுங்க. என்னன்னா, ஒட்கப்படார் ஒளி இழப்பர் எஞ்ஞான்றும் கற்காதல் கொண்டொழுகுவார் கள்ளுண்ணாமை அப்படிங்கிற அதிகாரத்துல இருக்கு. கள்ளின் மேல், அதாவது மதுவின் மேல வந்துட்டு விருப்பம் கொண்டு நடக்கிறவங்க எக்காலத்திலும் வந்துட்டு தன்னுடைய புகழை வந்துட்டு இழந்துடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. தனிப்பட்ட வகையிலும் மது பழக்கத்துக்கு வந்துட்டு நம்ம அடிமையாகக்கூடாது. இன்னொரு பக்கம் அரசாங்கமும் மதுவை ஊட்டி வளர்க்கக்கூடாது. அன்னைக்கே திருவள்ளுவர் காலத்திலேயே இருந்திருக்கு, அப்புறம் இப்ப ஏங்க தடுக்கிறீங்க அப்படின்லாம் கேட்க வேணாம். அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதை எதிர்த்து போராடி கொண்டே இருக்க வேண்டிய ஒரு நிலை தான் இருக்கு. குடியில்லாத சமூகமே சிறப்பான சமூகம் அப்படிங்கிறாங்க இந்த சமூகத்தின் மீது அக்கறை கொண்டிருக்கிறவங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
உங்க ஹாலிடேவை ஜாலிடேயா மாத்தணும்னு நினைக்கிறீங்களா? உங்க ட்ரீம் பிளேஸ் பாலி போகணும்னு பிளான் பண்றீங்களா? G T Holidays travel plan starts from rupees twenty two thousand nine ninety nine only. G T Holidays, India's number one travel brand.